ஸ்ரீ குருபியூ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் நாளை மார்ச் பத்தொன்பது செவ்வாய்க்கிழமை பங்குனி மாத புனர்பூச நட்சத்திரம் நந்தி தேவரின் திருக்கல்யாண வைபவ தினம் திருமண தடை விலக விரதம் பரிகாரங்கள் பரிகார ஸ்தலங்கள் எத்தனையோ உள்ளன ஆனால் அப்படி உடலை வருத்தி சிரமம் ஏதும் படாமல் கோவிலில் நடக்கும் திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டாலே திருமணம் விரைவில் கைகூடி வரக்கூடிய திருத்தலம் தான் திருமழப்பாடி வைத்தியநாத சுவாமி திருத்தலம் எல்லா கோவில்களிலும் தெய்வங்கள் உப தெய்வங்களுக்கு தான் திருக்கல்யாண வைபவம் நடக்கும் ஆனால் திருமழப்பாடியில் மட்டும்தான் சிவபெருமானின் வாகனமான நந்தி தேவருக்கு திருக்கல்யாணம் நடத்தப்படுகிறது ஆண்டுதோறும் பெரிய விழாவாக எடுத்து நந்தி தேவருக்கு திருக்கல்யாணம் விமரிசையாக நடத்தப்படுகிறது அதுவும் சிவபெருமானே இந்த தளத்திற்கு எழுந்தருளி இந்த திருக்கல்யாண வைபவத்தை நடத்தி வைப்பதாக ஐதீகம் தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றான திருமழப்பாடியில் உள்ள வைத்தியநாத சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திர தினத்தில் நந்தி திருமண விழா கோலாகலமாக நடத்தப்படுகிறது இந்த நந்தி திருமண விழாவில் கலந்து கொண்டால் திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது ஐதீகம் நந்தி திருக்கல்யாணத்தை நேரில் காணும் வரன்களுக்கு முந்தி திருமணம் ஆகும் அதாவது அடுத்த நந்தி திருக்கல்யாணம் நடப்பதற்குள் இவர்களுக்கு திருமணம் நடந்தேறும் என்பது ஐதீகம் அதனால் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இந்த திருமண விழாவில் கலந்து கொள்ள முயற்சி செய்யலாம் இந்த தினத்தில் இங்கு செல்ல இயலாதோரும் அருகில் உள்ள சிவாலயம் சென்று நந்தியம் பெருமானை வணங்கி பிரார்த்தனை செய்யலாம் திருமணத்திற்கு காத்திருப்போர் அனைவரும் விரைவில் திருமண பாக்கியத்தை பெற்றிட இறைவனை பிரார்த்திக்கிறேன் மேலும் எங்கள் வாழ்வில் துயரமும் தடைகளும் நீங்கி மேன்மேலும் வளரவும் வளமாக வாழவும் வழிவிடுங்கள் வழி கொடுங்கள் என்று வேண்டும் விதமாக வழிவிடு நந்தி வழிவிடுவே என்ற பாடலையும் இந்த தினத்தில் பார்க்கலாம் இப்போ பதிவுக்குள்ள போகலாம் நந்தி என்பது சிவபெருமானின் பெயரே இதை திருமுறைகளிலிருந்து நாம் உணரலாம் அந்த சிவபெருமானின் பெயரையே தன் பெயராக பெற்றவர் நந்திதேவர் சிவகணங்கள் அனைவருக்கும் தலைவர் நந்திதேவரே சிவாகமங்கள் அனைத்தையும் அறிந்தவரும் நந்திதேவர் ஒருவரே சிவபெருமானே நேரடியாக நந்திதேவருக்கு சிவாலயங்களில் கர்ப்ப கிரகத்திற்கு நேர் எதிரில் கம்பீரமாக அமர்ந்திருக்கும் நந்திதேவர் தர்ம விடை எனப்படுவார் அதாவது அழிவே இல்லாதது தர்மம் அது விடை அதாவது ரிஷபம் வடிவில் இறைவனிடத்தில் சென்றடைய அந்த நந்தியின் மீது ஈஸ்வரன் இருக்கிறார் தர்மம் இறைவனை தாங்குகிறது அது விடும் மூச்சு காற்றுதான் இவருக்கு உயிர்நிலை தருகிறது இதனால்தான் மூலவரின் தொப்புள் பகுதியை உயிர்நிலையாக கொண்டு அதன் நந்தியின் கோவில்களில் அமைக்கப்பட்டிருக்கிறது இம்மூச்சு தடையேதுமின்றி மூலவரை சென்றடையத்தான் என்பதே இதன் தாத்பரியம் நந்தியின் குறுக்கே போவதும் விழுந்து வணங்குவதும் கூடாது என்பது வழக்கத்தில் இருக்கிறது ருத்ரன் தூயவன் கணக்க பிரியன் பிரியன் மிருதங்க வாத்திய பிரியன் பல பெயர்களோட புராணங்கள்ல நந்தியம்பெருமான் போற்றப்படுறார் திவ்ய வடிவம் நான்கு புயம் கையில் பிரம்பு உடைவாள் சந்திரக்கலை நீலகண்டம் யானை புரி சிவரூபனாக திகழ்கிறார் நந்தி அந்த நந்தியம்பெருமானின் கதை தான் என்ன அதை கொஞ்சம் பார்க்கலாமா சிலாதர் கண்டெடுத்த குழந்தை தான் நந்தியம்பெருமான் இதையும் பற்றி நம்ம முழுமையா பார்க்கலாம் வீதகவியர் அப்படின்ற ஒரு முனிவர் தன்னுடைய சிறு வயதுல சிவனடியார் ஒரு ஒரு அன்ன பாத்திர விளையாட்டா கல்ல போடுறார் அதனால தீவினை ஏற்படுறது பெரும் பாறை ஒன்றை திண்டு தீர்க்கணும் அறிந்து கொண்டார் பாறையை தின்று தன் பாவத்தை போக்கிக் கொண்டார் அதனால ஷிலாத்த முனிவர் அப்படின்ற பெயர் வந்தது ஷிலாத முனிவரின் முன்னோர்கள் அங்கு பிதுர்கடன் நிறைவேறாமல் நரகத்தில் உயர்ந்து கொண்டிருந்தனர் இதனால் வருந்தினார் ஷிலாத முனிவர் அதனால் திருமணம் செய்ய முடிவெடுத்து சித்திரவதி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார் இருந்தும் அவர்களுக்கு பிள்ளை கிட்டவில்லை அவர் திருவையாறு தளத்தில் உள்ள ஐயாரப்பர் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டவர் தனக்கு அறிவார்ந்த மகன் வேண்டும் என்று பிரார்த்தித்து ஐயாரப்பரை வேண்டி கடுமையாக தவம் செய்தார் இறைவனும் அசரீரியாக ஷிலாத முனிவரே என்னை போன்றே உனக்கு மகன் வேண்டும் என்றால் நீ புத்திர காமிஷ்டி யாகம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றார் யாகம் செய்ய யாக பூமியை உழற போது ஒரு பெட்டகம் பெட்டி ஒன்று தோன்றும் அதில் ஒரு புத்திரன் காணப்படும் அவனுக்கு ஆயுள் பதினாறு மட்டும்தான் அவனை நீ எடுத்துக்கொள்ள எண்ணி ஷில முனிவரும் மகிழ்ச்சி அடைகிறார் அப்புறம் இந்திரனோட ஆலோசனைப்படி ஸ்ரீஷைல மலைக்கு போய் புத்திர காமேஷ்டியாக செய்கிறார் சிவரூப சுந்தரனா குழந்தை ஒன்றை பார்க்கிறார் கண்டெடுக்கிறார் அந்த குழந்தைக்கு நான்கு தோள்கள் மூன்று கண்கள் பிரையணிந்து முடி இப்படி காட்சி தருது அதை பார்க்கும் போதே ஐயாரப்பர் மீண்டும் அசரீரியா முனிவரே இந்த பெட்டியை மூடி திரும்பவும் திறங்கள்னு கட்டல் அந்த பெட்டியில் இருந்த அந்த மூர்த்தி முந்தைய வடிவம் நீங்கி பிரகாசத்தோடு அழகான குழந்தை வடிவத்தோடு ஜொலிக்க திகழ்ந்தது அந்த குழந்தையே நந்தியம் பெருமான் நந்தி என்றால் மகிழ்ச்சி கவலையை போக்கி மகிழ்ச்சி உண்டாக்கும் விதமாக கிடைத்ததால் நந்தி என்ற பேர் வைத்தார் பெற்றோர் அந்த குழந்தைக்கு செபேஸ்வரர் அப்படின்ற பெயரும் வைத்தார்கள் செபேஸ்வரர் பதினான்கு வயதிற்குள்ள சாஸ்திரங்கள் சகல கலைகளையும் வல்லவரானார் சிறு வயதிலேயே அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றுத்தேர்ந்தார் இப்படி இருக்கிற போது அவருடைய இல்லத்துக்கு மித்ரன் வருணன் எல்லாரும் வந்து இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு அவருடைய ஆயுள் முடியறதுக்கு எடுத்து சொல்றா சிலாத முனிவருக்கு வருத்தம் உண்டார் இதை கேட்ட நந்தியம்பெருமான் அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு ஐயாரப்பர் ஆலயத்துக்கு போறார் அங்க தனக்கு நீண்ட ஆயுளை தந்து பெற்றோருடைய விருப்பத்தை பூர்த்தி செய்யும்படி வேண்டி கேட்டுக்கிறார் அப்புறம் அங்க இருந்த அயனரி தீர்த்தம் அந்த தீர்த்தத்துல நீராடி இடுப்பளவு நீர்ல கால் மேல காலை ஒற்றை கால நின்று பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிச்சபடி நீண்ட காலம் அடைந்தார் ஐயாரப்பர் அவருக்கு காட்சியளிக்கிறார் செபேஸ்வரர் வேண்டியபடியே அவருக்கு நீண்ட ஆயுளையும் தந்து அருள்றார் அது மட்டுமில்லாம செபேஸ்வரரோட புண்பட்ட உடலையும் நலமாக்கணும் அப்படின்னு நினைச்சு கங்கை நீர் மேக நீர் பிரம்மாவோட கமண்டல நீர் அம்பிகையோட முளைப்பால் இடபு நந்தியோட வாய்நுரை இந்த பஞ்ச நீர் ஐந்து நீர்னாலையும் தானே அபிஷேகம் செய்தார் ஐயாரப்பர் அதனால செபேஸ்வரருடைய உடல் உபாதைகள்லாம் நீங்கி சூரியன் போல அப்படி பிரகாசிக்கிறார் இப்போ சிலாத முனிவர் தன்னுடைய மகன் நந்தியம்பெருமானுக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறார் வசிஷ்ட முனிவருடைய பௌத்ரி வியாகிரபாத முனிவருடைய புத்திரி உபமன்யு முனிவரோட தங்கையான சுயம்பிரகாச அம்மையார தன்னுடைய புதல் செபேஸ்வரருக்கு திருமணம் செய்யணும் விருப்பப்படுறார் ஐயாரப்பர் அம்பாள் அரம்பளர்த்த நாயகி முன்னிலையிலேயே திருமழப்பாடி வஜ்ர தம்பேஸ்வரர் கோயில்ல பவித்திரமான பங்குனி திங்கள் புனர்வசு நட்சத்திரத்துல செபேஸ்வரருக்கும் அம்மையாருக்கும் இனிதான திருமண விழா நடந்தேறியது அது இந்த ஆண்டு நாளைய தினம் மார்ச் பத்தொன்பது அன்று நடைபெற உள்ளது திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இந்த திருமண விழாவில் கலந்து கொள்ள முயற்சி செய்யவும் விரைவில் திருமண பாக்கியத்தை பெடுங்கள் இறுதியா நந்தியை தன்னுடைய அம்சமாகவே மாத்தி தன்னுடைய இருந்து மாலை எடுத்து நந்திக்கு அணிவித்து அதிகார நந்தின்ற பட்டத்தையும் கைலாயத்துல உபதேசம் பெற்று கைலாயத்தில் சிவகணங்களுக்கு தலைவராகும் பதவியும் பெற்றார் கோவில்கள்ல முதன்மை திருவாயில்ல தான் இருந்து காக்கக்கூடிய உரிமையையும் பெற்றார் சைவ ஆச்சாரியர்கள்ல முதல் குரு அப்படின்ற தன்மையையும் பெற்றார் இத்தகைய பேரு பெற்ற செபேஸ்வரர் தான் திருநந்தியம் பெருமான் அப்படின்னு ார் தவம் செய்தனால நந்தியம்பெருமான் சிவாலயங்கள் தோறும் எல்லா சிவாலயங்களையும் வீட்டில் பேர் பெறுகிறார் பிரதோஷ காலங்களில் வழிபடுபவருக்கு அருள் வரம் தரக்கூடிய பேரும் கிடைக்கப்பெற்றார் சிவபெருமான் இருக்கும் இடம் கைலாயம் நேரடியாக சென்று விட முடியாது இல்லையா நந்தியின் உத்தரவு பெற்றுத்தான் கைலைக்குள் நுழைய முடியும் யாராவது தடுத்தால் இவன் என்ன நந்தி மாதிரி தடுக்கிறான் சொல்வார்கள் இல்லையா முப்புறம் சிவன் அப்போது அச்சு முறிந்தது விஷ்ணு நந்தியாகி தேரினை தாங்கினார் தர்ம தேவதை சிவனுக்கு நந்தியானார் அந்த நந்தி தான் சிவாலயத்தின் கர்ப்ப கிரகத்துக்கு மிக மிக அருகில் இருக்கக்கூடிய நந்தி அந்த நந்திக்கும் மூலவருக்கு இடையில் குறுக்கே போகக்கூடாது என்று சொல்வார்கள் தர்ம நந்தியின் மூலவர் மீது பட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது ஐதீகம் நந்தியை வணங்காமல் சிவபெருமானை வணங்க முடியாது வணங்கக்கூடாது ஆலயத்தில் நந்தியை மட்டுமே வணங்கிவிட்டு திரும்பிவிட்டால் கூட சிவபெருமானை வணங்கியதன் முழு பலனும் கிட்டும் அப்படின்னு சொல்லப்படுறது காலம் மட்டுமன்றி எல்லா காலத்திலும் நாம் சிவபெருமானிடம் வைக்கும் வேண்டுதல்களை நந்தி தேவரிடம் வைத்தாலே போதும் அவர் அதை பரமேஸ்வரனிடம் கொண்டு சேர்த்து விடுவார் என்பது ஐதீகம் வித்தியாசமான தோற்றத்துல காட்சி தரக்கூடிய சக்தி வாய்ந்த நந்தீஸ்வரர் சிலரை பார்க்கலாம் கும்பகோணத்துக்கு பக்கத்துல திருவைக்காவூர் வில்வ வில்வபனேஸ்வர் கோவில்ல வாசலையை நோக்கியபடி நந்தியம்பெருமான் காட்சி தரார் அதற்கு காரணம் ஒருமுறை வேடன் ஒருவன் கோவிலுக்குள்ள வந்து இறைவனை வழிபட்டு இருக்கான் அப்போ அவனது உயிரை பறிக்கிறதுக்காக எமதர்மன் ஆலயத்துக்குள் வந்தார் அவரை நந்தியும் துவார தடுக்க யமதர்மன் திரும்பி சென்றார் மீண்டும் எமன் கோயிலுக்குள் வராமல் தடுக்கவே நந்தியம்பெருமான் வாசலை நோக்கி பார்த்தபடி இருப்பதாக தல புராணம் சொல்றது மற்றொரு வித்தியாசமான நந்தி வடார்காடு மாவட்டம் திருவள்ளம் வில்வநாதேஸ்வர் கோவில்ல உள்ள நந்தி இவர் இறைவனுக்கு புறமுதுகு காட்டியபடி காட்சி தரார் இதோட காரணம் ஒருமுறை கோவில் அர்ச்சகர் சுவாமிக்கு அபிஷேக தீர்த்தம் எடுத்து வர போது அவரை கஞ்சன்ற அரக்கன் வழி மறுத்து துன்பம் கொடுக்கிறான் அதை இறைவன் முறையிடுறார் இறைவனோ நந்திக்கு கண்ணாலே உத்தரவிடுறார் நந்தியம்பெருமான் உடனேயே அசுரனை அடித்து துரத்தினார் மீண்டும் அசுரன் வரானா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காகவே நந்தியம்பெருமான் கோவிலின் வாசலை நோக்கிய வண்ணம் இறைவனுக்கு புறமுதுகு காட்டி நிற்பதாக இந்த கோவில் தல புராணம் சொல்றது இன்னொரு விசேஷமான நந்தி ஊர் மக்களை வெள்ள நீர் இருந்து காப்பாற்றி இருக்கிறார் விருதாச்சலத்துக்கு பக்கத்துல பெண்ணாடம்னு ஒரு ஊர் அங்க உள்ள கோவில் கொழுந்தீசர் அங்க ஒருமுறை கடுமையான மழை பெஞ்சு ஊரை சுற்றி வெள்ளம் சூழ்ந்தது அப்போ ஊர் மக்கள்லாம் இறைவனை வேண்ட கொழுந்தீசர் இறைவனும் நந்தியிட்ட உறிஞ்சி மக்களை காப்பாற்றுக்கு ஆணையிடுறார் உடனே நந்தியம்பெருமான் கிழக்கு பக்கமாக வாசலை நோக்கி திரும்பி வெள்ள நீரை கொடுத்து மக்களை காப்பாற்றினார் இந்த கோவில் நந்தியம்பெருமான் தொடர்பான நோய்கள் இந்த நந்தி கிட்ட வேண்டிக்கலாம் சொல்றா நாகப்பட்டினத்துல பிரசித்தி பெற்றது அருள்மிகு நீலாயதாட்சி அம்மன் கோவில் இது தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் அம்பிகை திருமண பருவத்திற்கு முந்தைய கண்ணியாக காட்சி தரார் இங்கு நந்திதேவர் அன்னையின் சந்நிதி முன் முகத்தை சற்று திருப்பியபடி அமர்ந்திருக்கதை நாம் பார்க்கலாம் அம்பிகை கண்ணியாக இருக்கும் காலத்தில் அவளை கவனித்துக் கொள்ளும்படி நந்தியிடம் கேட்டுக்கொண்டாராம் சிவபெருமான் ஆனால் நந்திக்கோ சிவபெருமானை விட்டு பிரிய மனமில்லை அம்பிகையுடன் இருக்கும் பொழுது தானும் அவளுடன் சேர்ந்து தரிசனம் தருவதாக சிவபெருமான் கூறிவிட மனமில்லாமல் நந்தி அவரை பிரிந்து செல்கிறார் அதனால் இங்கு நந்தி அம்பிகைக்கு எதிரே இருந்த போதிலும் கழுத்தை திருப்பிக் கொண்டு தனது இடது கண்ணால் ஈசனையும் வலது கண்ணால் பாலையும் பார்த்தபடி இருப்பது இந்த ஆலயத்தின் சிறப்பம்சம் இது அருமையான இந்த ஆலயத்துக்கு வந்தால் நாம் பார்க்க முடியும் அதனால இவர் இரட்டை பார்வை நந்தி அழைக்கப்படுறார் இங்கு வந்து கண் தொடர்பான நோய்கள் நீங்கி சென்றவரும் பலர் எங்குமே நாம் நந்திதேவரை ரிஷப முகத்துடனேயே தரிசித்திருப்போம் ஆனால் திருமணப்பாடி தளத்தில் மட்டும்தான் ரிஷப முகத்துடன் இல்லாமல் மனித முகத்துடன் காணப்படுவது தனிச்சிறப்பு நந்திதேவர் திருமண கோலத்தில் மனைவியுடன் காட்சி தரும் திருக்கோலத்தையும் நாம் இந்த திருத்தலத்தில் காண முடியும் நம்பி அரூராம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரிலிருந்து புறப்பட்டு நன்னிலம் ஸ்ரீவாஞ்சியம் கண்டியூர் நாகேஸ்வரம் போன்ற தளத்தை தரிசித்து திருவாளம்பொருளை அடைந்தார் அங்கு வழிபாடு முடித்து அன்று இரவு உறக்கத்தில் சிவபெருமான் அவரது கனவில் தோன்றி மழப்பாடிக்கு வருவதற்கு மறந்தாயோ என்று வினவி மறைந்தார் பின் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் வடகரையை அடைந்து திருமழப்பாடி ஈசனாரை தரிசித்து பொன்னார் மேனியனை புளித்தோலை அரைக்கசைத்து மின்னார் மிளிர்கொன்றை அணிந்தவனே மண்ணே மாமணியே மழப்பாடையுள் இவ்வளவு சிறப்புமிக்க இந்த திருத்தலத்தில் பங்குனி புனர்பூசத்தில் நந்தி தேவருக்கும் ஸ்ரீசாம்பிகைக்கும் நடைபெறும் திருமணத்தில் கலந்து கொண்டு அல்லது காணொலி வாயிலாக கண்டு கழித்து தரிசித்து திருமண பெயரும் மற்றும் அனைத்து மங்களங்களும் பெற்றிடுவோம் நந்தியம்பெருமான் பக்தர்களின் பல்வேறு வேண்டுதல்களையும் நிறைவேற்றி வைக்கிறார் நம் துயர்தீர்க்கும் அனுகிரக மூர்த்தியாக விளங்குகிறார் நாமும் இந்த தினத்தில் நமது நீக்கி நல்ல வழிவிடுங்கள் நல்ல வழி கொடுங்கள் என்று வேண்டி இந்த பாடலை பாடுவோம் வழிவிடு நந்தி வழிவிடுவே வழிவிடு நந்தி வழிவிடுவே வழிவிடு நந்தி வழிவிடுவே வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர வழிவிடு நந்தி வழிவிடுவே வழிவிடு நந்தி வழிவிடுவே வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர வழிவிடு நந்தி வழிவிடுவே வையகம் வளர வழிவிடுவே எம்பிரான் சிவனை சுமப்பவனே எல்லா நலனும் தருபவனே ஏழைகள் வாழ்வில் இருளகல என்றும் அருளை சுரப்பவனே நீரில் என்றும் குளிப்பவனே நெய்யில் என்றும் மகிழ்பவனே பொய்யில்லாத வாழ்வு தர பொங்கும் கருணை வாரிதியே உந்தன் கொம்பு இரண்டிடையே உமையாள் காட்சி தர தேவர் எல்லாம் அருள் பெற்றார் தேனாயினிக்கும் செய்தியப்பா தேனாயினிக்கும் செய்தியப்பா தேடிய பலனை தந்திடுவாய் தேவர் போற்றும் நந்தி தேவா வாழ்வில் வழியே காட்டி அமைந்திடுவாய் வழியே காட்டி அமைந்திடுவாய் நந்தனர் போற்றும் நந்திதேவா நாளும் தெரிந்த வல்லவனே எம்பிரணருளை எமக்கருள என்றும் துணையாய் நிற பவனே என்றும் துணையாய் நிற்பவனே பிரதோஷம் என்றால் உன் மகிமை பெரிதும் வெளியில் தெரிந்திடுமே தேவர்க்கு காட்சி உன்மூலம் தெரிய செய்த பெரியவனே தெரிய செய்த பெரியவனே வழிவிடு நந்தி வழிவிடுவே வழிவிடு நந்தி வழிவிடுவே வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர வழிவிடு நந்தி வழிவிடுவே வையகம் வளர வழிவிடுவே வழிவிடு நந்தி வழிவிடுவே வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர வழிவிடு நந்தி வழிவிடுவே வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர வழிவிடு நந்தி வழிவிடுவே வையகம் வளர வழிவிடுவே வழிவிடு நந்தி வழிவிடுவே வழிவிடு நந்தி வழிவிடுவே உங்கள் வாழ்வில் துயரமும் தடைகளும் நீங்கி மேன்மேலும் வளரவும் வளமாக வாழவும் வழிவிடுங்கள் வழி கொடுங்கள் என்று வழிவிடு நந்தி வழிவிடுவே என்று பிரார்த்திப்போம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்